செல்வராஜ் பி, அது உங்க பேர் தானேங்க?
ஆமாங்க.
அட்வொகேட்டு பேர் வந்து லக்ஷ்ம நாராயணன். அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா அட்வொகேட்டு?
தெரியாது தெரியாது
அந்த அட்வொகேட்டுக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஓகே. நேற்று வந்து உங்க பேர்ல போடப்பட்ட பெட்டிஷன்ல வழக்கே நடந்திருக்கு, வாதாடி இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்கிறாங்க.
சரி சரிங்க சரிங்க சார். சரி
உச்ச நீதிமன்றத்துல அப்படி ஒரு வழக்கு நடந்திருக்கு.
சரிங்க சார்.
ஓகே, அப்படி உங்களுக்கு அந்த வழக்கை பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்றீங்க.
தெரியாது.
சரி, அப்போ எப்படி அந்த பெட்டிஷன்ல நீங்க கையெழுத்து போட்டீங்க?
கையெழுத்து பழைய முன்னாள் தலைவர் சொன்ன அப்படிங்க.
புரியல.
முன்னாள் தலைவர் இப்போ பிரிட்டிஷ் இந்த ஒரு கையெழுத்து போட சொன்ன அப்படிங்க.
என்ன முன்னாள் தலைவரா? என்ன தலைவர்?
முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன்
பாலகிருஷ்ணன். என்ன தலைவர்? ஊராட்சி தலைவரா?
ஊராட்சி தலைவராக இருந்தார்.
ஓகே
அதனால் வந்து கையெழுத்து போட சொன்ன அப்படிங்க.
ஓகே. பாலகிருஷ்ணன் என்ன கட்சியில இருக்காரு?
எட்டில்
ரெட்டல அதிமுகங்களா?
எட்டில் வந்து எட்டில் இந்த வந்து இருக்குது அப்படிங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
ஆனால் கையெழுத்து போட சொன்ன அப்படிங்க. நானும் அது என்னென்னு கேட்டாலும் கையெழுத்து போட்டேன்.
ஆ
போட்டு மாக்கி நைட்டு கொஞ்சம் தூக்கம் வரலைங்க.
ஆ.
கொஞ்சம் கன்ஃபியூஸாக ஆயிடுச்சு. நான்
உங்ககிட்ட என்னன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினாங்க?
கையெழுத்து போட சொன்னாங்க. சரின்னு போட்டுங்க.
ஆ
நானும் அதான் போட்டேன். நைட்டு கொஞ்சம் ஒட்டா இருந்துச்சு, பதட்டமாக இருந்துச்சு.
ஆ
என்னன்னு தெரியல, ஏதாச்சும் கொண்டு சும்மா ஏதாச்சும் செக்க வச்சுருமோ பதட்டம் வந்துருச்சு.
ஆ
பதட்டம் வந்தாலும் காலங்காட்டு ஃபோன் பண்ணேன். தான் நான் ஃபோன் பண்ணது.
ஆ.
ஃபோன் பண்ணி இது மாதிரி அந்த இது கொடுத்தீங்களா, கொடுத்துங்க, தேசிய தேசிய விலங்கு திறன் விட்றாதீங்க, நானே அது மனைவி தூக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னா. இல்லை உங்கள் மாதிரி பையனுக்கு வேலையை சமாசமாக உங்களுக்கு அமௌண்ட்டு இதாக இருக்கனால கொஞ்சம் பற்றாக்குறைக்கு நாங்கள் இப்போ கேட்டு போராடுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
பையன்னா உங்களோட பையனுக்கா?
என்னோடய பையனுக்கு பெரியவனுக்கு வேலை, அரசு வேலை.
பெரிய பையனுக்கு அரசு வேலை வாங்கி தரதுக்கு, நிவாரண பணத்தையும் அதிகமாக தர்றதுக்காக, இது ரெண்டுத்துக்காக தான் சொல்லி கையெழுத்து வாங்கிறோம்.
இது ரெண்டுக்காக சொல்லி என்கிட்ட வாங்கினாங்க. ஆமாங்க, நானே ஒரு சிரமத்தில் இருக்கேன், எனக்கு சொல்லி மாட்ட சொல்லாதீங்க அப்படின்னு இந்த காலையில் ஃபோன் பண்ணேன்.
Okay okay.
Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியை பார்த்தீங்களா நண்பர்களே? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்வதற்கே அவமானமாக இருக்குது. ஏன்னா அது அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த மாதிரி தரங்கட்ட வேலையெல்லாம் அமித்ஷா முன்னேற்ற கழகத்துக்காரங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சாவு வீட்டுல போயிட்டு அங்க போய் ஒரு தரங்கட்ட ஆதாயம் தேடுறது, பிண சாவு வீட்டுல போயிட்டு கூட்டணி பத்தி பேசுறது, இதெல்லாம் இவ்வளவு தரம் தாழ்ந்து அதிமுக நடந்துக்குன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அதிமுகனாவே அதுலயே அண்ணான்ற ஒரு பேர் இருக்குது, திராவிடம்ன்ற ஒரு பேர் இருக்கு என்பதற்காகவே அந்த கட்சி கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. மக்கள் அந்த கட்சியை நம்பினாங்க. அதனாலதான் அவங்கள வந்து ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேல அவங்கள வந்து ஆட்சியில் அமர வச்சிருக்காங்க மக்கள் நம்பினதுனால. ஆனாலும் அது வந்து திராவிட கட்சியாக நம்ம ஒருபோதும் அதை வந்து ஏத்துக்கிறதே இல்லை. ஏன்னா அந்த கட்சி உதயமானதே உருவானதே திமுக எதிர்ப்பு என்ற ஒரு தனி மனித வெறுப்பை வச்சுதான் அந்த கட்சி தனி மனித சுயநலத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அதனால நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க யாரும் அந்த கட்சி வந்து திராவிட கட்சியை எப்போதுமே ஏற்றுக்கொண்டதில்லை. அப்படி இருந்தும் அந்த கட்சியை மக்கள் மதிச்சாங்க. மற்ற கட்சிகள் அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா திராவிடம் என்ற பெயர், அண்ணா என்ற பெயர் அந்த கட்சியில பெயர் தாங்கி இருப்பதனால் கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதையெல்லாம் தாண்டி ஒரு இழிவான ஒரு சாவு வீட்டுல போயிட்டு, சாவு விழுந்த வீட்டுல போயிட்டு கூட்டணி வந்துடாதா? அதுவும் எப்படி சாவு விழுந்ததுனாக்க 41 பேரு அனாமுத்தா கூட்ட நெரிசல்ல வந்து உயிரிழந்தாங்க. அந்த 41 பேர் உயிரிழப்புக்கு நியாயம் சொல்லிக்கிட்டு யாரால கொல்லப்பட்டாங்களோ, 41 பேர் இறந்தாங்களோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, கூட்டணிக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தரங்கட்ட வேலையெல்லாம் அதிமுக, அதாவது நான்காம் தர கேவலமான இழிவான வேலையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். இந்த இவர் பேர் செல்வராஜ் அண்ணன், அவங்க அப்பா பேர் வந்து பரமசிவமா, அதனால பி செல்வராஜ். அந்த அண்ணன் சொல்றாரு, அவங்க மனைவி தான் இறந்தவங்க, சந்திரான்றவங்க இறந்துட்டாங்க. இந்த வழக்க வந்துட்டு அதிமுகவுடைய நோக்கமும் தவெகவோட நோக்கமும் என்னவாக இருக்குதுன்னா, இந்த 41 மரணத்துக்கு, 41 பேரோட மரணத்துக்கும் அரசு தான் காரணம் என்று நிரூபிக்கணும். அதனால இல்லாத நிகழ்வுகளை சொல்லி பொய்யான வழக்கு தொடுத்து அரசை வந்து குற்றவாளியாக்க வேண்டும் என்பதற்காக அதிமுக, தவெக, பிஜேபி 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு அரசை வந்து குற்றவாளியாக்கணும்னு செயல்பட்டு இருக்காங்க. இது வந்து இந்த கூட்ட நெரிசல் நடந்த நாள்ல இருந்து இந்த நிகழ்வு நடக்குது. அதோடைய அறிகுறிகள்ல செயல்பாடாகத்தான் பிஜேபி வந்து அவங்க என்டிஏ கூட்டணியோட எம்பிக்கள் குழுவை ஹேமா மாலினி தலைமையில இங்க எம்பிக்கள் குழு அமைச்சாங்க. உடனே வந்துட்டு இங்க வந்து காவல்துறை சரியில்லை அப்படின்ட்டு சொன்னாங்க அவங்க வந்து. அதே போலத்தான் அண்ணாமலை பேசிட்டு இருந்தாரு, காவல்துறை முறையா பாதுகாப்பு கொடுக்கலன்னா. அதே தான் எடப்பாடி பழனிசாமி. இவங்க எல்லாத்தையும் ஒரே கோட்ல பொருத்தி பார்க்கலாம். எல்லாரும் ஒரே மாதிரி பேசினாங்க. இவங்க என்ன பேசினாங்களோ, இவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதையே விஜய் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம 41 பேருக்கு நம்ம தானே காரணம். நம்ம லேட்டா சரியான நேரத்துக்கு வந்திருந்தா, சரியான நேரத்துக்கு வரலன்னா கூட ஒரு 2 மணி நேரம் தாமதமா கூட்ட நெரிசல் ஏற்படும் போதே நம்ம வந்திருந்தாக்க இந்த மரணம் ஏற்பட்டிருக்காதே அப்படின்ற கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்வு இல்லாம, மனிதாபிமானமே இல்லாம வந்தது லேட்டு, அதுல 10 நிமிஷம் வேனோட லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அங்க உக்காந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கு எதுக்கு அந்த தற்குறி உக்காந்துட்டு இருந்தானே தெரியல. இப்படி ஒரு கேவலமான செயலை செஞ்சவனுக்காக இப்ப எனக்கு என்ன ஒரு கேள்வினாக்க, அவன்தான் ஒரு இழிவான செயலை செஞ்சுட்டு இப்படி மனசாட்சியே இல்லாம மனிதாபிமானமே இல்லாம போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். சரி, அவன் வந்து தப்பு செஞ்சவன் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இந்த அதிமுக திராவிடம்னு பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா நடந்துக்கிறாங்களே. இந்த எடப்பாடி பழனிசாமி சேலத்துக்காரால் வேற அவமானமா இருக்குது. இவ்வளவு நாளா அடிமையா தான் இருந்தாங்க. இப்ப போய் தற்கொலைகளோ அடிமைகள்லாம் போய் தற்கொலைகளோட மிங்கிளாகி இந்த தற்கொலைகளை காப்பாத்துறதுக்கு இந்த அடிமைங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காணொலியில அவரு செல்வராஜ் அண்ணன் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கல்ல, அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அவரு ஒரு படிக்காதவர். திராவிடம்னா என்னங்க, படிக்காதவங்கள படிக்க வைக்கணும், கல்வி அறிவு கொடுக்கணும், அவங்களுக்கு உரிய அறிவாற்றலை கொடுத்து அவங்க வாழ்க்கையை மேம்படுத்தணும், அதுதான் திராவிடம். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, படிக்காதவங்க கிட்ட போயிட்டு உன் பையனுக்கு வேலை வாங்கி தரேன், இன்னும் நிவாரண உதவிகள் அதிகமா உங்களுக்கு பணம் அதிகமா வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தி பொய் பேசி படிக்கவே தெரியாத அந்த செல்வராஜ் அண்ணங்கிட்ட போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. என்ன பண்ணாங்க, வாங்கிட்டு போயிட்டு என் மனைவியின் வழக்கு அரசு இந்த அரசாங்கம் விசாரிச்சா உரிய நியாயம் கிடைக்காது, அதனால் சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி இவரு மனு போட்டுறதாக போட்டிருக்காங்க. இந்த இழிவான வேலையை செஞ்சது யார் தெரியுங்களா? கேவலமா இருக்குது. அதிமுகவோட முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணனும் அதிமுகவோட ஒன்றிய செயலாளராகவும் தான்றோன்றி கிராம ஒன்றிய செயலாளராகவும் இருக்கக்கூடிய VCK Balakrishnan இந்த வேலை இந்த அவங்க தலைவன் சொல்லாம அந்த எடப்பாடி தற்குறி அடிமை எடப்பாடி சொல்லாம அந்த ஒன்றிய செயலாளர் செய்ய வாய்ப்பில்லை. அவருடைய உத்தரவின் பேரில் விஜயோட சம்மதத்தின் பேர்ல தான் கண்டிப்பா இந்த ஒன்றிய செயலாளர் இந்த பாலகிருஷ்ணன் செஞ்சிருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு தரங்கெட்ட கேவலமான வேலையை செய்யலாமா? அவர் சொல்றாரு, நீங்க கேட்டீங்கல்ல அவர் சொன்னதை, எனக்கு எழுத படிக்கவே தெரியாது, என்னை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, நான் கையெழுத்து போட்டுட்டேன், ஆனா அன்னைக்கு நைட்டு முழுசும் எனக்கு தூக்கம் வரல.
அப்படின்னு சொல்றாரு. தூக்கம் வரல. அடுத்த நாள் நான் அவருக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், என் கையெழுத்து வாங்கிட்டு போனீங்க, என்னை ஏதாவது சிக்கல்ல மாட்டி விட்டுறாதீங்க என்று சொல்லி ஃபோன் போட்டு கேட்டேன் அப்படின்னாரு. அதே மாதிரி சிக்கல்ல மாட்டி விட்டாங்க. ஒரு படிக்காதவங்கள இப்படியா பயன்படுத்துவது? திராவிடம்னா என்ன? அவங்க வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு தானே திராவிடம். இப்படி நீங்க வந்து இன்னொரு கட்சி வந்த கட்சி கூட கூட்டணி இறந்து இப்ப எத்தனை நாள் ஆகுது? நீ வந்துட்டு வீட்டுல பணம் இருக்கும்போதே தானே நீ வந்து கூட்டணி பேசுன. உனக்கு நான் சப்போர்ட்டா இருக்கிறேன், பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு உன் கட்சி இந்த சுந்தரா டிராவல்ஸை தூக்கிட்டு போகும்போது அங்க வந்து உன் கட்சிக்காரனவே தவெக கொடி பிடிக்க வச்ச ஒரு கேவலமான ஜென்மம் தானே நீங்க. வெக்கமா இல்லையா எடப்பாடி? இவ்வளவு கேவலமா இழிவா நடந்துக்கிறீ, வெக்கமா இல்லையா? ஊர் பேரை சொல்றதுக்கு எனக்கு அவமானமா இருக்குது. பழனிசாமின்னு தான் சொல்லி ஆகணும்னு. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? உன் கட்சி தொண்டனை வச்சு தவெக கொடியை பிடிக்க வச்ச. நீ தேர்தலில் வெற்றி பெறணும் என்பதற்காக எவ்வளவு கீழ்த்தரமான வேலையும் செய்வியா? இதுல வேற இந்த எடப்பாடிக்கு முட்டு கொடுக்குறவங்களா என்ன தெரியுமா சொல்றாங்க, திமுக பணத்தை வச்சு அரசியல் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்குறவங்களாம் வந்து கேக்குறாங்க. ஸ்டாலின் சொல்லலையா அரசியல் பண்ணாம அவையிலா பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்கலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா கேட்டாங்க. திமுக பிணத்தை வச்சு அரசியல் செய்யும் தான், திமுக இல்ல எல்லா கட்சியும் செய்யணும் தான். ஆனால் அந்த அரசியல் அந்த பிணத்துக்கான அரசியலாக இருக்கணும், பிணத்துக்கான நீதிக்கான அரசியலாக இருக்கணும். திமுக சொன்னாங்க அனிதா மரணத்தை வச்சு அரசியல் செய்யலையான்னு. ஆமா, இன்னும் நாங்க பேசுவோம், அனிதா மரணத்தை பத்தி பேசுவோம். அந்த பொண்ணு 786 மார்க் எடுத்துட்டு ஏன் அந்த பொண்ணு இறக்கணும், அந்த பொண்ணோட நியாயத்துக்காக இன்னும் நாங்க குரல் கொடுப்போம். அந்த பிள்ளைய போல இன்னும் நிறைய பேர் பிள்ளைங்க நீட்டால இறக்குதுங்க, அதுங்களுக்காக நாங்க குரல் கொடுப்போம். அந்த இறந்தவங்களுக்கான நியாயமா தான் இருக்கணுமே, சமூக நீதிக்காக தான் பேசணுமே ஒழிய அதுல என்ன ஆதாயத்தை தேடணும்னு சொல்லி அரசியல் பண்ணக்கூடாது. அது அரசியல் இல்ல, சமூக நீதிக்கான அரசியலாக இருக்கணும், சுயநலத்துக்கான அரசியலா இருக்கக்கூடாது. தற்குறிகள் இந்த பிண அரசியல்ங்கிறத அதுதான். நீங்க வந்துட்டு உங்களுக்கு உங்க கட்சிக்கு அதனால என்ன பயன், தனிப்பட்ட உங்களுக்கு என்ன பயன்னு தான் பாத்தீங்களோ இல்லையா, அந்த இறந்து போன மக்களுக்கு அவங்க எப்படி அவங்கள பாதுகாக்கணும், அவங்களுக்கு என்ன செய்யணும், உண்மையிலேயே அது வந்து காவல்துறை குறைபாட்டினால இறந்ததா அல்லது விஜய் லேட்டா வந்ததுன்னா ஒரு வார்த்தைக்காவது விஜய் நேரத்துல வந்திருக்கலாம், வந்திருந்தா அந்த உயிரிழப்பு ஏன் ஆயிருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் மீது அக்கறையா எடப்பாடி பழனிசாமி பேசினாரா?
பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? இவ்வளவு தரங்கட்ட போய் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படின்ட்டு தான் எனக்கு இவ்வளோ நாள் கூட பிஜேபி கூட கூட்டணி போய் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவோ துரோகம் பண்ணினாங்க, போனாங்க வந்தாங்க, தமிழ் இனத்தை விட்டு கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணினாங்க. ஆனா 41 பேர் இப்ப அந்த கொன்னவன் கூட எனக்கு பெருசா தெரியல, 41 பேரை கொன்னவன் கூட பெருசா தெரியல. ஆனா அந்த கொன்னவனுக்கு நீ போய் சப்போர்ட்டுக்கு நிக்கிறியே, இந்த திராவிடன்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம பண்ணிட்டியே, எதுக்கு உன் கட்சியில திராவிடம்ன்ற பேரு, அண்ணா பேரை எதுக்கு கேவலப்படுத்துற? எடுத்துரு பழனிசாமி, உனக்கு வெக்கமா இல்லையா? அண்ணா பேரு, அண்ணா எப்படியாப்பட்ட மனுஷன், இந்த நாட்டுக்காக அவர் எவ்வளவு பெரிய தியாகத்தை இந்த இயக்கத்துக்காக இருமொழி கொள்கையை கொண்டுட்டு வந்தவர் அண்ணா. அந்த அண்ணாவோட கொள்கையை தாங்கிக்கிட்டு திமுக எல்லாத்தையும் ஒன்றிய அரசாங்கத்தை எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டே இருந்தாக்க எப்படி நிதி கொடுப்பாங்கன்னு கேக்குற? எப்படி உன் மேல மனசு மரியாதை வரும்? இவ்வளவு கேவலமா தரங்கெட்டு நடந்துக்கிற உங்க மேல எப்படி மரியாதை வரும்? 41 மரம் பேர் இறந்துட்டாங்க, கூட்டணி பேசிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு தரம் தாழ்ந்த அரசியல் இந்த இந்த தற்கொலை கூட்டம்லாம். பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்லிக்கிட்டு இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க. பேரளவுல கொள்கை எதிரின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க. அடிமைங்க அந்த பாசிச பிஜேபி, தவெக எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்துட்டு நாட்டு மக்களை அழிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களே, இந்த நேரத்துல மக்கள் தான் வந்து ரொம்ப விழிப்போட இருக்கணும். இந்த மாதிரி ஒரு தற்கொலை கூட்டம் ஒரு பக்கம், என்ன ஏதுன்னே தெரியாம அவன் நல்லவனா கெட்டவனா அவன் அப்பா அம்மாவை பாக்கறது இல்ல. அவன் கூட இருக்கிற ஜெகதீஷ்னு ஒருத்தர் இருக்கான், அவன் பக்கா பொம்பளை பொறுக்கி. அவனை வச்சு இவன் கட்சியில இருக்கிறவங்க யாருமே ஒருத்தரும் உருப்படியா இல்ல. ஜெகதீஷ் அந்த இவரு ஜெகதீஸ்வரன் அந்த கட்சியோட முன்னாள் நிர்வாகி ஜெகதீஷ் பத்தி பேட்டி கொடுத்திருக்கிறார், புஸ்ஸி ஆனந்த் குறித்து பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த காணொலியை அடுத்த இதுல பேசுவோம். இப்படி ஒரு தரம் தாழ்ந்த கட்சி அந்த கட்சி. அந்த கட்சியோட இந்த கட்சியும் கேவலம். எது கொஞ்ச நஞ்ச மரியாதையை, திராவிடன்ற பேர் இருக்கிறதுனால கொஞ்ச நஞ்ச மரியாதை இருந்தது, அந்த மரியாதையும் பழனிசாமிக்கு எடுத்துக்கிட்டாரு. இனிமே தமிழ்நாட்டுல பிஜேபி, தவெக, அதிமுகவுக்கு மக்கள் வந்து அவங்கள மதிக்கவே மாட்டாங்க. இவ்வளவு தரம் தாழ்ந்த அரசியலை யாரும் இது வரைக்கும் பண்ணனதில்ல. முன்ன பண்ணிட்டு இருந்தீங்க அதிமுக, அப்ப வந்து சோசியல் மீடியா இல்ல, வெளியே கொண்டுட்டு வரல. ஆனா இன்னைக்கு எல்லாம் உடனுக்குடனே வந்துட்டு இருக்குது, மக்களோட கைக்கே வந்துருது. நீங்க பண்ற அயோக்கியத்தனம் எல்லாம் வந்துருது. இதுக்கு மேல உங்களோட இது எடுபடாது.
இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க, பிண அரசியல் கண்டிப்பா திமுக பண்ணும். ஆனால் அது வந்து திமுகவோட சுயநலத்துக்காக பண்ணாது. அந்த பிணத்துக்கான அந்த பெலிக்ஸ் ஜெயராஜ் வழக்கு கூட சொன்னாங்க, அதெல்லாம் திமுக அரசியல் பண்ணலையான்னு. பண்ணனது எடப்பாடி பழனிசாமி அவங்க உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்கன்னாங்க. அப்போ இவங்க இப்போ போலீஸ்க்கு சப்போர்ட் பண்றாரு, அதனால சிபிஐ கிட்ட வழக்கு ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு திமுக கோரிக்கை வச்சது. அந்த 2 மரணங்களுக்காக அந்த நீதி கிடைக்க வேண்டும் என்று திமுக போராடினதை ஒழிய எந்த இடத்துலையும் தப்பு பண்ண இங்க பக்கம் திமுக ஒரு நாளும் நின்னதில்லை, நிக்க போவதும் இல்லை. என்னைக்குமே சமூக நீதிக்காக உறுதியாக இருக்கும் திமுக. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.